ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
கும்பராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்க? அவங்க எந்த அடி விழுந்தாலும் தாங்குவாங்களா?
கோபுர கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த கலசம் அப்படிங்கிறது தான் கும்ப ராசியினுடைய சின்னமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி கும்பராசியை சேர்ந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் வந்து அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் அவங்கவங்க கடமையை செய்கிறாங்க அப்படிங்கிறத விட நீங்கள் சாதாரண பிள்ளையாக இருந்தாலும் சரி, அதாவது தகப்பனாருக்கு உண்டான விஷயத்தை வந்து கையில் எடுத்து அந்த குடும்பத்தை பொறுப்பாக நடத்தக்கூடிய மிகப்பெரிய தகுதி கும்பராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்த நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ராஜயோகம் நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கும்பராசி நேயர்கள் அவங்க தான் இப்போ சனி பயிற்சியால ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு வந்து அங்கங்க கேள்விப்படுறோம். ஸோ கும்பராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க எந்த அடி விழுந்தாலும் தாங்குவாங்களா?
அதாவது நிறை குறையான விஷயங்களை நேர்த்தியாக கையாண்டு அதில் பூர்த்தியான வாழ்க்கையை அல்லது பொலிவான வாழ்க்கையை அல்லது பிரபல்யமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதி கும்பராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எவ்வளவோ நிறைவான விஷயங்கள் இருந்தால் கூட அந்த நிறைவான விஷயங்களை வந்து பெருமையாக பேசாமல் அருமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி இந்த கும்பராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். கோயில் சம்மந்தப்பட்ட கலசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கோயிலில் வந்து மூலவர் சன்னதி அப்படிங்கிறதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுது. அதே மாதிரி மூலவர் சன்னதியில் இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு வந்து ஒரு தனி அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அதே கோயிலில் வந்து கொடிமரம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த கோயில் சன்னிதானத்தில் வந்து கோபுரம் அப்படிங்கிறது மிக மிக உயர்வாக கருதப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி கோபுர கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த கலசம் அப்படிங்கிறது தான் கும்ப ராசியினுடைய சின்னமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி கும்பராசியை சேர்ந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் வந்து அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் அவங்கவங்க கடமையை செய்கிறாங்க அப்படிங்கிறத விட நீங்கள் சாதாரண பிள்ளையாக இருந்தாலும் சரி, அதாவது தகப்பனாருக்கு உண்டான விஷயத்தை வந்து கையில் எடுத்து அந்த குடும்பத்தை பொறுப்பாக நடத்தக்கூடிய மிகப்பெரிய தகுதி கும்பராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்த நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அமைதியாகவே சாதிக்கக்கூடியது அதிகமாக வந்துட்டு இருக்கும். வழக்கமான வாழ்க்கையில் குழப்பம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த குழப்பத்துக்கு மேலே மிகப்பெரிய அமைப்புகளை அல்லது மிகப்பெரிய சிறப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கும்பராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே ஆலய தரிசனம் பாவ விமோசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற பழமொழி கேட்டிருப்போம். அந்த கோபுர தரிசனத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான புண்ணியங்கள் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய, அதிகமாக உள்வாங்கக்கூடிய, அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சாதாரணமாக ஒரு கோயிலில் வழிபாடு வைக்கும் பொழுது நமக்கு நன்மை கிடைக்குது. அதுவே ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போனோம் அப்படின்னா அளப்பரிய நன்மை கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளுக்கு கும்பராசியை சேர்ந்த நீங்கள் போகும் பொழுது மொத்த குடும்பத்துக்கே மிகப்பெரிய அனுகிரகம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆனால் இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த கும்பராசியை சேர்ந்த நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தியாகமான வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம், தியாகமான வாழ்க்கையை வாழ வேண்டிய நிர்பந்தம் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
என்னதான் தியாகமாக இருந்தால் கூட உங்களுடைய தியாகங்களுக்கெல்லாம் கணக்கு போட்டு ஒரு யோகம் கிடைக்கும் இல்லையா? தியாகம் அப்படிங்கிற நான்கு எழுத்துக்கு மேலே யோகம் அப்படிங்கிற மூன்று எழுத்து உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. கும்பராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய காலங்களில் அந்த முன்னேற்றங்களை வந்து முதல் முதலாக அடுத்தவங்க சொல்கிறீங்க இல்லையா, அடுத்த வாரம் வீடு வாங்க போகிறேன், அடுத்த மாதம் காரு வாங்க போகிறேங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் தயவு செய்து மற்றவங்கிட்ட சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிலையாக இருந்துகிட்டு இருக்கும். நம்ம காரு வாங்குறது நாலு பேர்த்துக்கு தெரியத்தான் போகுது, வீடு வாங்கினாலும் தெரியத்தான் போகுது. அதை முன்னாடி சொன்னால் தப்பில்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக தடை ஏற்படுங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்,
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்,
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்,
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
Okay sir. So கும்பராசி நேயர்கள் எதை பண்ணாலுமே கொஞ்சம் அவங்களுக்குள்ளேயே மனசுல வச்சுக்கிட்டாங்கன்னா வந்து அடுத்தவங்க கண்ணுப்படாது, நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு சார். நிறைய பேர் ரொம்ப வருஷமா குலதெய்வ கோயிலுக்கே போகாம பூஜை பண்ணாம அப்படியே மறந்து போய் இருந்திருப்பாங்க, விட்டுருப்பாங்க. ஸோ அப்போ ஜாதகம் எடுத்துட்டு போகும்போது ஜோசியர் சொல்லுவார், உங்க குலதெய்வம் உங்க மேல உக்கிரமா இருக்காங்க, கோவமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த குலதெய்வ விருட்சம் வீட்டுல எடுத்துட்டு வந்து வைக்கிறதால நம்ம குலதெய்வத்தோட கோவத்தை தணிக்க முடியுமா?
இல்லை, பொதுவாகவே எந்த ஒரு தெய்வமும் உங்கள் மேலே உக்கரமாக இருக்காது அப்படிங்கிறத உண்மை. உக்கரமான தெய்வம், அகங்காரமான தெய்வம் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களை வந்து உக்கர பார்வையில் தடுத்து நிறுத்ததை தவிர்த்து உங்களுக்கு கெட்டது பண்ண மாட்டார், உங்கள் மேலே அகங்காரமாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறத உண்மை. அதாவது இது செய்யாத, இது செஞ்சால் சாமி கண்ணை குத்தும் அல்லது கோழி குத்தும் அப்படிங்கிறது பொய்யான விஷயம். எந்த ஒரு சாமியும் உங்களை தண்டிக்காது. ஆனால் இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட உங்களை வந்து நல்ல முறையில் தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களை வந்து, அதாவது தாறுமாறாக இருக்கக்கூடிய உங்களை வந்து நல்ல முறையில் தனித்தன்மையோடு வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை இந்த குலதெய்வம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக குலதெய்வம் தெரிஞ்சுது அப்படின்னா குலதெய்வத்து கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது நல்லது தான். ஆனால் குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறதுக்காக குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகலை அப்படிங்கிறதுக்காக உங்கள் வாழ்க்கையில் கெட்டது வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் கிடையாது. குலதெய்வம் தெரிஞ்சு குலதெய்வத்து கோயிலுக்கு போகாமல் இருந்தால் கூட சில தடைகள் வரும். ஆனால் குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறவங்க வந்து குலதெய்வத்து கோயிலுக்கு போகாமல் இருக்கிறதுனால அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க அப்படிங்கிறது எல்லளவு கூட உண்மை கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், எந்த சாமியும் உங்களை தண்டிக்காது, எந்த சாமியும் உங்களை வந்து அதாவது வீதியில் விட்டு வேடிக்கை பார்க்காது. சொந்த பந்தங்கள் உங்களை வீதியில் விட்டு வேடிக்கை பார்க்கலாம். நாதி இல்லாமல் இருக்கக்கூடிய நம்மளை இதே வீதியில் வந்து கதாநாயகனாக வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக குலதெய்வம் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் அல்லது குலதெய்வத்து கோயிலுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கப்பெற்ற இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வைக்கும் பொழுது, உங்களுடைய இல்லத்தில் வச்சு உள்ளத்தில் வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். குலதெய்வத்து கோயிலுக்கு போகும் பொழுது அந்த கோயிலில் வந்து வழிபாடு வச்சுக்கும் பொழுது அந்த நாள் அல்லது அந்த வாரம் எண்ணி ஏழு நாட்கள் உங்களுக்கு நல்லது இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. ஆனால் இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டில் இருந்துன்னு வைங்களே, வாழ்நாள் முழுவதும் அதாவது முக்கணமும் எக்கணமும் உங்களுக்கு நற்கணங்களாக அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கிறதுனால இந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட விருட்சத்தை வந்து ஒரு கஷ்டம் வந்தது, கடன் மூலமாக கௌரவ பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சு விரதம் இருந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத விட அந்த பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே வரக்கூடிய அந்த கன நேரத்திலேயே உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி நமஸ்காரம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தகுதி குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்ட காலங்கள் இருந்தாலும் அந்த கஷ்ட காலங்களை அதிர்ஷ்ட காலங்களாக மாற்றி அப்பட்டமான நல்ல வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
ஓகே சார், ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கும்ப ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத சொன்னீங்க. கடின உழைப்பாளிகள் இருந்தாலும் கவனமா இருங்க, நடக்கிறது எல்லாத்தையும் போய் வெளில சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. அண்ட் குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம் கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.